ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு பால் கஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து வாயு தொகையெல்லாம் இருந்தால் ரொம்ப நல்லது. கட்டாயமாக வாரம் ஒரு முறை எடுத்துக்கோங்க எல்லாருமே. இப்போ வாங்க பூண்டு பால் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம சாதாரண சாப்பாட்டு அரிசி தான். தினமும் சாப்பாடு வைப்போம்ல, அந்த அரிசி தான். நான் வந்து மெசரிங் கப்புக்கு ஒரு கப்பு எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊறிட்டு இருக்குது. ஊறட்டுமே தண்ணி காயிற வரைக்கும் கொஞ்ச நேரம் ஊறும். அதனால் இதை ஊற வச்சுட்டு நல்ல தண்ணி ஊற்றி கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், சரி ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஒரு நாலு கப்பு அஞ்சு கப்பு தண்ணி இவ்வளோதாங்க இல்லை, நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். சரியா? ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றி இருக்கிறேன். இது வந்து ரெண்டரை கப்பு தண்ணி பிடிக்கும் ஒரு செம்பு. அதனால் நான் வந்து ரெண்டு செம்பு ஊற்றிக்கிறேன். சரியா? இப்போ இந்த தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்ணி கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வந்து அரிசியை போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது இப்போ பாதி அளவுக்கு வேகட்டும். வெந்ததுமே அப்போ என்னென்ன சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு சாப்பாடு கொஞ்சம் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இன்னுமே எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தாம தான் இருக்குது. தண்ணி பத்தாமல் இருக்குது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், வேகட்டும். இப்போ வந்து இதோட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னா சாப்பாடு நல்லா குழைய வெந்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு பாருங்க, நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. அதையே பூண்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். பூண்டு வாசம் செம்மையாக இருக்கும். ஓகேவா? பூண்டு போ. இப்போது அதுலேயே ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி பூண்டெல்லாம் அந்த கையில் எடுத்தால் எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் வேகணும். சரியா? அப்படியே கையில் எடுத்தால் மாவாட்டம் மசியும் பூண்டெல்லாம். அந்த பதத்துக்கு வேகட்டும். வெந்ததும் பாலை ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இன்னுமே கொஞ்சம் வேகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி இருக்குது. பூண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மாவாட்டம் மசிஞ்சிடணும். அப்படியே இந்த பூண்டு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு வேகிறது நல்லா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இப்போது நான் இந்த கப்பில் தான் அரிசி எடுத்தேன். இப்போது இதே கப்பில் ஒரு ரெண்டு கப்பு பால். ஓகேவா? ரெண்டு கப்பு தான் ஊற்றணுமான்னு கேட்டால் கிடையாது. உங்களுக்கு ஒரு கப்பு வேணாலும் ஊற்றிக்கலாம். நீங்கள் பால் தண்ணியாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம், கட்டியான பாலையும் ஊற்றிக்கலாம், எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ மொத்தத்தில் பால் ஊற்றணும். ஏன்னா அதுதான் பால் கஞ்சி, பூண்டு பால் கஞ்சி. ஓகேவா? இந்த பால் தான் கைலட்டாக இந்த கஞ்சிக்கு. இன்னும் இது ஒரு லைட்டாக ஒரு கொதி மட்டும் வரட்டும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். நம்ம அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் ஆகலை, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ பால் கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, போதும், இவ்வளோதான். பால் ஊற்றி இப்போ வந்து ஒரு கொதி விட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட, சரிங்களா? தண்ணியாக இருக்கணும். கொஞ்சம் ஆறுனா கொஞ்சம் நல்லாவே வற்றி வரும். பூண்டுமே நல்லா வெந்து போச்சு. இது கட்டாயமாக வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. கேஸ் ட்ரபிளுக்கு ரொம்பவுமே நல்லது. இன்றைக்கி நம்ம வந்து இது இதுக்கு இந்த கஞ்சிக்கு வந்து தேங்காய் துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் துவையல் நான் இன்றைக்கி வந்து தேங்காய் துவையல் அரைக்கலை. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறேன்னா வடகம், ஓகேவா, வடகம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஊறுகாய், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஊறுகாயும் வந்து இந்த வடகமும் தான் இன்றைக்கி வந்து நான் கஞ்சிக்கு கடிச்சிக்க போகிறேன். ஓகேவா? ரொம்பவும் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.